ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் பன்னிரெண்டு சதவீத தனி வட்டி விகிதத்தில் தொகை பதினேழாயிரமாக கிடைக்குது எனில் அந்த தொகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தொகை அப்படிங்கிறது என்னது? அசல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் சேர்ந்தது தான். அசல் வந்து நூறு சதவீதம், இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு சதவீதம், டோட்டலாக நூற்றி முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ். அந்த நூற்றி முப்பத்தி ஆறு சதவீதம் தான் பதினேழாயிரம் ரூபா. அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன அந்த பிரின்சிபல் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சா போதும். நீங்கள் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக டேரெக்டாக ஒரு சிம்பிளான பர்சன்டேஜ் கால்குலேஷன் தான் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். பதினேழாயிரம் இன்ட்டு நூறு is equal to X into one thirty six. பதினேழு டேபிளால் நம்ம கேன்சல் பண்ணலாம். சரியா? இப்போ ஓர் பதினேழு பதினேழு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா eight times eight into ten eighty plus எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தாறு வந்துடும். சரிங்களா? அப்போ எட்டால் இந்த தௌசண்டை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா one twenty five, one twenty five into hundred twelve thousand five hundred. அப்போ நமக்கு வேண்டிய ஆன்சர் அசலானது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் உங்களுக்கு மூணு ஆண்டுகளில் பன்னெண்டு சதவீத வட்டி விகிதத்தில் பதினேழாயிரம் ரூபாயை கிடைக்கும். சரியா? நீங்கள் ஆப்ஷன்லேருந்து போட்டாலும் ஓகே, இல்லை இந்த சிம்பிளான பர்சன்டேஜ் பேஸ்டு கொஷினாக வச்சு நீங்கள் சால்வ் பண்ணாலும் ஈஸி தான். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.